வணக்கம். Nagendra Bharathi. எனது தமிழ் கவிதைகள் மின்புத்தகம் தொகுப்பு எண்பத்தி நான்கு அமேசான் கிண்டிலில் வெளிவந்துள்ளது. இது வாழ்க்கை பாதை நாகேந்திர பாரதியின் கவிதைகள் தொகுப்பு எண்பத்தி நான்கு. இந்த கவிதைகளில் பெரும்பாலான கவிதைகள் நமது அழகிய சிங்கரின் சொல்புரிது குழுவிலும் நண்பர் கண்ணன் அவர்களின் கவிதை வனம் குழுவிலும் வெளிவந்தவை. அவர்களுக்கு என் நன்றிகள். எனது பள்ளி பருவத்திலிருந்தே கவிதை எழுதும் ஆர்வம் எனக்கு இருந்தது. அறிமுக எழுத்தாளனாக கல்கி பத்திரிகையில் எனது முதல் சிறுகதை வெளியானது. எனது சிறுகதைகள், கவிதைகள், கட்டுரைகள் கல்கி, குமுதம், குங்குமம், பாக்யா, ராணி, தேவி, கணையாழி, நவீன விருட்சம் பத்திரிகைகளில் வெளியாகியுள்ளன. இது வாழ்க்கை பாதை நாகேந்திர பாரதியின் கவிதைகள் தொகுப்பு எண்பத்தி நான்கு. இதில் அடங்கியுள்ள சில கவிதைகளின் தலைப்புகள்: தீப்பொறி ஆசைகள், தலைமுறை, சமரசம் உலாவும் இடம், சாதனையின் வேர்கள், அழகிய கண்ணே, எங்கே போனார், அலைகளை மறந்த கடல், தித்திக்கும் திருமணங்கள், நோய் போகும் பாதை, போகும் பாதை எங்கும், ஆவி அணைஞ்சிச்சா. இது போன்ற பல கவிதைகள் இந்த தொகுப்பில் அடங்கியுள்ளன. எனது கதைகள், கவிதைகள், கட்டுரைகள் ஆங்கிலத்திலும் தமிழிலும் அமேசான் கிண்டிலில் மின் புத்தகங்களாக வெளிவந்துள்ளன. அவற்றையெல்லாம் நீங்கள் படிக்க விரும்பினால் அமேசான் சைட்டுக்கு சென்று Nagendra Bharathi N A G E N D R A B H A R A T H I என்று டைப் செய்தால் கிடைக்கும் எனது கவிதை மின் புத்தகங்களை படித்து மகிழுங்கள். மிக்க நன்றி. வணக்கம்.